வாழைத்தண்டு சூப்பு போட்டு குடிக்கலாம், juice போடலாம், வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு கூட்டு. நீங்கள் வாரம் 2 முறை வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடலுக்கு. சிறுநீரக பிரச்சனை, கல்லெடுப்பு பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, நம்ம வெயிட்டு அதிகமாக இருந்தால் வெயிட்லெஸ் கம்மி பண்ணும். இதெல்லாம் நீங்கள் வாரம் 2 முறை எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டு உடலுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாரம் 2 முறை வீட்டில் ஜூஸ் போட்டு குடிங்க. வாழைத்தண்டில் வந்து நன்மை அதிகமாக இருக்குது. சிறுநீரக பிரச்சனை, கல்லடைப்பு பிரச்சனை, வெயிட்லெஸ் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை எல்லாத்துக்குமே சிறந்த மருந்து. நீங்கள் வாரம் 2 முறை செஞ்சு நீங்களே ஜூஸ் குடிங்க வீட்டில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு ஜூஸ் செய்ய போகிறோம். பாருங்கள், வாழைத்தண்டை சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. பாருங்கள், இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தும்பு வரும். ஜூஸ் போடுறதுக்கு நம்ம வடிகட்டிடுவோம்ல, அதனால ப்ராப்ளம் இல்லை.
Hi friends, welcome to Shanthini vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா வாழைத்தண்டு ஜூஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைத்தண்டு ஜூஸுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து வாழைத்தண்டை சின்ன சின்னதாக நறுக்கி மோரில் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தில் கொஞ்சமாக சின்ன சைஸு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மல்லித்தழை. பாருங்கள், வாழைத்தண்டை இப்படி இருக்குது. அதை நறுக்கி நான் மோரில் ஊற போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இதை வச்சு தான் நம்ம ஜூஸ் செய்ய போகிறோம்.
நம்ம வாழைத்தண்டு மோரில் போட்டுறத இதெல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டுக்கோங்க. நீங்கள் மோரில் போட்டிருந்தா தான் அந்த வாழைத்தண்டு வந்து கருக்காமல் இருக்கும், இல்லைன்னா கருப்பாயிரும். வெங்காயம் போட்டுக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம். இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் இப்போ அடிச்சுக்க போகிறோம். நம்ம மோரில் ஊற போட்டிருந்தோம்ல, அந்த தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா ஜூஸ் அடிச்சுக்கிட்டோம். வாழைத்தண்டு ஜூஸ் நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம இப்படி ஜூஸ் எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், வடிகட்டிக்கோங்க. கட் பண்ணிட்டியா? பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வாழைத்தண்டு ஜூஸ். வாழைத்தண்டு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாழைத்தண்டில் வந்து நன்மை அதிகமாக இருக்குது. சிறுநீரக பிரச்சனை, கல்லடைப்பு பிரச்சனை, வெயிட்லெஸ் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை எல்லாத்துக்குமே சிறந்த மருந்து. நீங்கள் வாரம் 2 முறை செஞ்சு நீங்களே ஜூஸ் குடிங்க வீட்டில். வாழைத்தண்டு சூப்பு போட்டு குடிக்கலாம், ஜூஸ் போடலாம், வாழைத்தண்டு பொரியல், வாழைத்தண்டு கூட்டு. நீங்கள் வாரம் 2 முறை வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது உடலுக்கு. சிறுநீரக பிரச்சனை, கல்லடைப்பு பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, நம்ம வெயிட்டு அதிகமாக இருந்தால் வெயிட்லெஸ் கம்மி பண்ணும். இதெல்லாம் நீங்கள் வாரம் 2 முறை எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டு உடலுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.